இது தலையீத்து காராம்பஸ் எண்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஆனால் எங்கேருந்து கொண்டு வந்திருக்குது இது? பெருந்தொழுவு. பெருந்தொழுவுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வாங்கணும், உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்படுது அப்படின்னா, ஆனால் இது வேணும்னா எந்த ஃபோன் நம்பருக்கு நான் கூப்பிட்றது?
அது சதாசி நம்பர் இருக்குதா?
சதாசிவம் நம்பருங்களா? சரி, ஓகே. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், குழந்தைய கூட பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெருந்தொழுவுலேருந்து வந்திருக்கக்கூடிய மாடுங்க காராம்பஸ். கொஞ்சம் ஒயிட் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கழுத்தில் மட்டும் ஒயிட்டு மிக்ஸ் ஆகிருக்கு. பெருந்தொழுவு மாடு. இந்த அண்ணாவும் வந்து வார வாரம் வந்து மாடுகள் கொண்டு வந்துடுவார். இந்த மாடு சதாசிவம் அண்ணா பெருந்தொழுவுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் இதுலேயே கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
நம்பர் வேணும்.
எழுபத்தி ரெண்டுங்கண்ணா ரெண்டு ஜீரோ எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு.
ரெண்டு ஜீரோ எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு.
இதுதான் வந்து கான்டாக்ட் நம்பர். வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.